இயக்கத்துக்கு சுட்ட நேரமெல்லாம் நான் எனக்கு இந்த பாதுகாப்போட நான் தெரிஞ்சேன்.
ஆ நீங்க எட்டி பார்க்கணும், எடுக்கக்கூடாது.
பட்டி பட்டி.
புட்டி
கொஞ்சம் கத்துவார்.
என்ன ஒரே பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம், விடுங்க. அப்பா தான் அது. ஆட்டோ ஊர்க்காரெல்லாம் கம்ப்ளைண்ட் இப்போ வேற கேட்டுனா பெட்டி காணாட்டிக்கு வேற கொண்டு எடுக்கலாம். ஓவே சரி அப்பா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
ஆ ஏ உனக்கு என்ன பார்த்தா நல்லா தெரியலையாடா அப்படி கேட்கணும் நீங்க. ஆ இவ்வளோ அழகா இருக்கு, தலை நரைச்சாலும் அழகா இருக்கீங்க. டையெல்லாம் அடிக்கிறது இல்லையா?
இல்லை
ஆ அடிக்கிறது இல்லை, அடிக்கிறதே இல்லை.
இல்லை இல்லை,
உங்களோட மனைவி சொல்ல இல்லையா? பிள்ளையும் சொல்ல இல்லை.
எல்லாரும் எல்லாரும் சொல்லிடும் நான் அடிக்கிறேன்.
ஏன், என்ன காரணம்?
சொந்த விருப்பம், சொந்த சொந்த விருப்பம்.
சொல்ல விருப்பமா விருப்பம் இல்லையா? சொந்த விருப்பம் அதானே. என்னுடைய இண்டிபெண்ட், ஆ என்னுடைய சுதந்திரம், என்னுடைய வாழ்க்கையை வாழ விடுகிற அந்த மாதிரி தான் இருக்கு. ரைட். முதல்ல அப்பருக்கு இனிய இனிய பிறநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அறுபது ஆச்சாம்.
ஓ
கொஞ்சம் நிறைய இல்லாம டை அடிச்சீங்கன்னா ஒரு நாற்பது வயசு போடலாம்.
இந்த முப்பது வயது பட்டியல் வாக்க நான் கரைச்சல்ல.
இது இதனாலதான் நீங்க டை அடிக்கிறன்ற விஷயம் எனக்கு இப்ப தெரியுது. சரியா?
இல்லை இல்லை இல்லை, வயதை குறைஞ்சு காட்ட பிரச்சனை தானே.
அப்படி ஒரு காரணம் இருக்கு. ஆ அப்புறம் என்ன பேர்?
முருகதாஸ்.
முருகதாஸ். யார் அந்த பேர் வச்சது?
அப்பா அம்மா
அப்பாவா அம்மாவா?
அம்மா.
அம்மா வச்சாங்க.
ஓ
அப்ப சொல்லுங்கப்பா, வீட்டுல எப்படி கூப்பிடுவாங்க? தாஸ் தாசனா?
என்ன அம்மா அப்பா தம்பி என்ன கூப்பிடுறீங்க?
என்னண்டு தம்பி அண்டு.
தம்பி என்ன தான் கூப்பிடுவேன், பேர் சொல்லி கூப்பிடுறேன்.
சரி, வெளியாக்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
முருகதாஸ் ரெண்டு வேணும், முருகன் ரெண்டு வேணும்.
ஆ அப்ப தாசன் யாரும் கூப்பிடுறது இல்லை. அப்ப நாங்க கூப்பிடுவோம் தாசன்னே தாசன்னே. தெரியுமா ஒரு படத்துல இருப்பா தெரியுமா, நீங்க வெறும் தாசா இல்ல லார்டு லபக்கு தாசனா? சரி ஓகே. அப்ப எத்தனை பிள்ளைகள் அப்பாக்கு?
எனக்கு நாலு பேர்.
நாலு பிள்ளைகள். சரி, அப்ப நாலு நாலும் தேவர்கள். ரைட். வேற நாலும் தேவர்களா?
இல்லை இல்லை, மூன்று ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பி, மூன்று தம்பி.
மூணு தேவர்களும் ஒரு தேவியும். எங்க இப்ப நாலு பேரும்?
ரெண்டு பேரும் இங்கே இருக்கணும், ரெண்டு பேரும் வெளிநாட்டில்.
ஆ வெளிநாட்டுல. உங்களை பார்த்தா அப்படிதான் நடக்கு. அப்கன்ட்ரியா கூட நான் பார்க்கறது இல்லை. வெள்ளை இருக்கீங்க, வெள்ளை வெள்ளையா? அப்பா வெள்ளையா அம்மா வெள்ளையா? வீட்டுல அப்பா வெள்ளை. எங்கடா அப்பா கொஞ்சம் கருப்பு, அதான் கொஞ்சம் கருத்து போனேன். இல்லாட்டி நான் வெள்ளையா வந்துருப்பேன். சரி ஓகே. கேட்கலாம் நல்லா இருக்கிறாப்பா? நல்ல வடிவான கேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. Right okay. சரி, கேக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு நிறைய கிஃப்ட் வந்தது. முதலாவது கிஃப்டே கொஞ்சம் அட்டாசமா இருக்கு. வாங்க வடிவா பிடிக்கும். ரைட், என்ன மாதிரி சொல்லுவாங்க? வெட்டி பாருங்க. உள்ள நான் காண மாட்டோம், ஆனா நீங்க வெட்டி பார்க்கணும். எடுக்கக்கூடாது புட்டி.
பட்டி பட்டி.
சரியா, நாங்க ரகசியமா கொடுக்குறோம். ஆ நீங்க பூரா எடுக்க போறீங்க வெளியில அவசரத்தை போட்டு காட்டாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கு, இருந்துருவானுங்க ஃப்ரெண்டு இப்படிலாம். ஓகே, அப்ப அப்பருக்கு ஸ்டார்ட்லயே ரொம்ப அமர்க்கலமான பேர் சொன்னாச்சு. அப்ப என்ன தெரியும், அது கொடுத்தா மகிழ்ச்சியா இருக்கும் சரியா? அந்த மகிழ்ச்சியை பாக்குறதுக்கு பஸ்லேயே கொடுத்தா. ஏன்னா சில விஷயம் கொடுக்கும்போது என்னடா இது வளமையா வாரதான் இருக்கும். ஆனா இது கொடுத்தா கொஞ்சம் புண்ண வார்த்தைகளை எக்ஸ்ட்ரா இருக்கு புண்ண வைப்பு. அப்படிதானே?
ஓ
ஆ ஓ அதான் பார்த்தேன், நான் பயந்துட்டேன். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பருக்கு வந்து ஒரு கூடை வந்தது தெரியுமா? என்ன வந்தது?
கூட
கூடை. கூடை மேல கூடை வச்சு அந்த பாட்டில் வார பொம்மைட்டு வந்து பறிச்சு நான் கொண்டு வர முடியுங்க. ரைட், அங்கே வைங்க, பரமா இருக்கும். சரி, கேட்காங்களா? ரைட், இல்லை வச்சு கிடக்கும். Right, okay. அதுக்கு எப்பா நிறைய பழங்கள் இருக்கப்பா. ஏன் சொல்லுங்க பழங்கள் கொடுத்தது ஏன் சொல்லுங்க? பழங்களே உங்களுக்கு கொடுத்து நான் சொல்லுங்க. சரியான குசும்பு உனக்கு.
வயது
பழங்கள் சாப்பிடத்தான், ஆனா இப்பயும் கொடுத்துனாங்க. நான் ஓடுற வாரம் பாருங்க. சரா கொடுத்தோமா சைட்டு சொன்னல, அதுக்கு தான் apple, green apple, red apple, grapes அதில் எடுத்துக்கொள்ற இல்லையா?
ஆ இருக்கு.
ஆனா அதுக்கு கொடுக்க இல்லை. நீங்க ஆரோக்கியமா இருக்கணுமா? அம்மா சொன்ன மாதிரி இப்ப அதிக வெயில் இல்ல, அதிக வெயில் அடிக்குது.
ஆ
அப்ப பாப்பா பழம், தர்பூசணி, அதுகளெல்லாம் உடல் அந்த என்ன சொல்றது நீர் ஆகாரங்களுக்கு நல்ல. அதனாலதான் அதெல்லாம் நிறைய வச்சு கொண்டு வந்தோம். சரியா? பழங்களை சாப்பிட்டு அப்புறம் கருத்த போகக்கூடாது, வெயிலுக்கு போகக்கூடாது. அப்பாவை முதல் நல்ல வெள்ளையா இருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கருத்துட்டீங்களா?
ஆ
அதனால வீட்டுக்குள்ளே இருக்கட்டும். சரி, அதனாலதான் பழங்கள் கொடுத்துருக்கோம். ஆரோக்கியமா இருங்க. என்ன வயசு போதும் இல்ல, அறுபது அங்கால அறுபத்தொண்டு வந்தால் எழுபது வந்தால் கொஞ்சம் நேரம் பிரச்சனை வரும், கொஞ்சம் உடம்பு நோவு வரும்.
ஆ
அது இயல்பா வாரதான் எல்லாருக்கும். ஆ அதனால கொஞ்சம் பழங்கள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கலாம், தெம்பா இருக்கலாம். நீ எல்லாம் பரவாயில்லையப்பா, அறுபது வயசுல சும்மா ஜொலிப்பா இருக்க. இதுக்கு டை அடிச்சா பொண்டுகள் பாப்பான்றீங்க. எங்களுக்கு நாற்பது வயசுல நாங்க நொக் அவுட் லொக் அவுட்.
இல்லை, அதை அதை விட டை அடித்தா என்னை விட வயது கூடிய நாட்களை விட என்ன முன்னுரிமையாக கொண்டு போய் முன்னுக்கு விடுக்கணும், அதுதான் பிரச்சனை.
ஆனா இன்னொரு பெரிய மனசு பாத்தியாப்பா, இவ்வளவு பிரச்சனை இல்ல, அதான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனைக்காகவே நீங்க டை அடிக்கணுன்றது எவ்வளவு காரணம் இருக்கு?
என்ன டை அடித்தா பின்னுக்கு நிற்கணும், நான் முன்னுக்கு போகிறேன், அதான் பிரச்சனை. அந்த ஆமி இந்த போலீஸில் அந்த இயக்கத்துக்கு சுட்ட நேரம் எல்லாம் நான் எனக்கு இந்த பாதுகாப்போட நான் தெரிஞ்சேன் அந்த தர நிலைச்சதால.
ஆ ஐயோ, அப்ப அப்பயே நினைச்சிட்டா நல்ல விஷயம்.
ஓ
சரி, எல்லாம் நன்மை தானே?
ஆமாம்
ரைட், ஓகே. அப்ப பழங்கள் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
பார்க்கவே இல்லை. சரி, இப்ப ரெண்டு நாள் வேற கிஃப்ட் வந்துருக்கு.
ஓ
சரி, இனி நாங்கள் பிரிச்சு பார்ப்போம். பிடிங்க, பிரிச்சு பாருங்க.
சரி.
ஷேட், வா, அழகா இருக்கேனே. அப்பா வெள்ளி என்னப்படியால ஒரு லைட்ல கொடுத்தாங்க. ஒபிஷியலா சும்மா உள்ள இங்க் பண்ணி ஒரு பெல்ட் அடிச்சு போனீங்கடா. டை அடிக்க தேவையில்லைப்பா, டை அடிக்க தேவையில்லை. இந்த ஷர்ட்டுக்கே வாங்கிக்கொள்ளுங்களா பண்ண மாட்டா அப்படியே. சரி, ஷர்ட் பிடிச்சிருக்காப்பா?
ஆமாம்.
சைஸ் எல்லாம் ஓகே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ரைட்.
ஏன்னா உங்களோட போட்டோ ஒன்று அனுப்பினாங்க, அதை பார்த்தா எடுத்துனாங்க. நான் கேட்டேன் அறுபது வயசு தானா ஆமாட்டாங்க, நம்ப இல்லைண்ணா. இப்போ நம்மளதான் கிடக்கு, இது பரவாயில்லையா? ரைட், நான் அடுத்த பிடிங்க, நிறைய இருக்கு. அப்போ டக்குன்னு கீழே தாப்பாக்க வைக்கிறேன், ஒழிச்சு ஒழிச்சு எவனும் வந்துடக்கூடாது. என்னப்பா?
ரெண்டும் தரம்.
ஆ, ஷேட்டும் சரமும். சரியா? உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒபிஷியலா போறதை விட ஒரு லுங்கியை கட்டி கொண்டு அவர் ஆத்திரா ஷர்ட்டு போட்டு ஆட்டோ ஏறுனா ஐயா கிங் தான். ஐயாவை பிடிக்கலாம். காரே பின்னால வருமா? ஆட்டோ ஊர்க்காரெல்லாம் கம்ப்ளைண்ட். இப்போ வேற கேட்டான் அண்ணே, இந்த தாசன் அண்ணன் முருகண்ணனை விட என்ன அந்த ஆட்டோ வேகமாடு வேற வேறே ரெண்டு தான் கேட்ட வேணும். வேகமா வரணும் ஆட்டோ.
வேகமா வர்றீங்களா ஆட்டோ?
ஓ.
சிக்கல் போலீஸ்கிட்ட கொடுத்தா பண்ணுமா? நாற்பதுலாம் ஆட்டோட நீங்கள் எழு எழுபது ஐம்பது ஓடுறீங்களா? சரி ஓகே. இப்போ ஷர்ட் பிடிச்சிருக்காப்பா?
ஆமாம்.
ஆ நீங்கள் ஆட்டோ வரப்படினால ரெண்டுமே ப்ளூ ப்ளூ மச்சியாக கொடுத்துருக்காங்க. ரைட். இது வந்து அப்படியே யோசிங்க, இவ்வளோ கிஃப்ட் வருது. ஆனால் சரியான சொல்லுறேன்னு சொன்னால் இதில் எது தொகையானதோ எடுத்துகிட்டு போயிடும். நான் சொல்லிவிட்டாங்க, தம்பி நீ என்ன பேர் சொல்லாட்டிக்கு நீ அவ்வளோதையும் கொண்டு வா, அவருக்கு ஒன்றும் தேவையில்லை சொன்னாங்க. சீரியஸா. சரியா? Right okay. இப்போ அடுத்த கிஃப்ட்டுக்கு போயிடுவோம். இது என்னன்னு சொன்னால் உங்களுடைய புருஷி இருக்கால, புருஷி கூப்பிடுங்க அவருக்கா.
ஆ ஆமா.
இதை பிடிங்க நீங்கள் அவருக்கா. உங்களோட புருஷிக்கு அடிச்சுட்டு போறாய். அண்ணே புருஷன்டா புருஷன் தானே. சரி வாங்க, என்ன ஆகுது என்ன சொல்லுவாங்க? ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க வந்தோடனே. சரி ஓகே. என்னது சட்டை இருக்கு
சட்டை.
அம்மாக்கு சட்டை.
அம்மாக்கு. அப்புறம் வந்து ஆட்டோவில் அப்போ பறக்க பறக்க சரக்கு ஓடைகளை உன்னையும் சோட்டியை போட்டு வர்றீங்கடா கொண்டக்டர் வேலை தனியாக விட வேணாம் அப்புறையா. சரி இப்போ ஆட்டோவில் வந்து புது முறை தெரியாது கொண்டக்டர் டிரைவர் கொண்டக்டர் பேஷண்ட் தேவையில்லை எங்களுக்கு. சரியா? பசஞ்சர் தேவையில்லை, பேஷண்ட் தேவையில்லை. நீங்கள் ஆட்டோவில் கூட வருத்தக்காரர் தான் கொண்டு வரீங்களான்னு கேள்விப்பட்டேன். அப்படியாவா? சரி ஓகே. அப்போ பிடிச்சிருக்கானே சோட்டி?
ஓ.
சோட்டி பிடிச்சிருக்கே, நல்லா இருக்கும், நல்லாவா இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு கொஞ்சம் வெளியான சோட்டி தான், வெயிலுக்கு காத்தோடமா இருக்கு. சீரியஸா என்னண்ணே இல்லையோ? சரி என்னடால் அப்பருக்கு பரிசு வரைக்குள்ள அம்மாவுக்கு பரிசு வராட்டிக்கு அம்மா கவலைப்படுவார்களோ? கவலைப்பட மாட்டீங்களா? ஆனே அப்படி சொல்லாத, அப்புறம் அடுத்த முறை கிஃப்ட் தர மாட்டாள் இவளு. ஓமன்னு சொன்னா தான் பொடியை கிஃப்ட் அனுப்புவாங்க. ஆ இல்லை எனக்கு இதே முறை கொஞ்சம் கூட போகணும் ரெண்டா தான் உனக்கு கிஃப்ட் வரும். சரி ஓகே. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்கோ. ஏன் நாங்கள் அர்த்த நார் சொல்ல பிரிச்சு வைப்பான். எனக்கு காதல் மாதிரி சொல்லு பக்கம் இன்னும் பக்கம். சரி ஓகே, இதை வாங்குங்க அம்மா, வாங்கணும் வையால பாப்போம். சரி ஓகே. இது குபேர பகவான் வந்திருக்கார். யாரு வந்திருக்கிறது? குபேர பகவான். எனக்கு இது டக்குன்னு இதில் பார்த்தோன்னா அந்த முடியை அப்பாவுக்கு வலிச்சா அப்பா அப்படித்தான் இருப்பார் குபேர மாதிரி. ஆ வீட்டில் செல்வங்கள் நிலைக்கட்டும், நிறைய வந்து பெருகட்டும். எது? செல்வம், அன்பு, அரவணைப்பு, பாசங்கள், உறவுகள், இந்த இந்த மாதிரி கூட்டம் எல்லாமே. ரைட். அதனால தான் குபேரனை கொடுத்தோம். அப்போ குபேர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விரையில் அவர் கொஞ்சம் காசும் கொண்டு வந்திருக்கார். உங்களுக்கு வந்து இப்போ பெட்டி காணாட்டிக்கு இவரை கொண்டு எடுக்கலாம். ஓவே பாப்போம் என்ன சொல்லினோம். சரி, அது வந்து அப்பாவுக்கு டிப்ஸ் மாதிரி, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவை இருக்கும். இதில் வந்த பரிசுகளையும் விட உங்களுக்கு எனது தேவை இருக்கலாம் இல்லையா? அதனால அவங்களுக்கு தெரியல உங்களுக்கு என்ன நீங்கள் உள்ள நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து உள்ளுக்குள்ள நினைச்சா சொல்ல மாட்டீங்க வெளியில. சரியான என்ன சொல்றது, ஒரு இண்டிபெண்டாக வச்சிருப்பீங்களா, எதையுமே ஓப்பனாக கதைக்க மாட்டீங்களா? உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குமா, கவலையாக இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சொல்ல மாட்டீங்களா. ஆனால் மகிழ்ச்சியான விஷயம் காமெடினா சொல்லி திருப்பீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள கவலைன்னு சொல்ல மாட்டீங்க வெளியில. சரி அப்படித்தானே? ஆ அதனால தான் சொன்னாங்க, அது வெளில சொல்ல மாட்டாரு. அதனால அவருக்கு என்ன தேவைன்னு கேட்டாலும் என்னத்துக்கடி என்னத்துக்கடா ஆடா நீங்கள் ஏடா அவ்வளோ பண்றீங்கன்னு கேட்பீங்களா? அதனால சொல்லாம கொள்ளாம கொடுத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே. அப்ப குபேரன் பிடிச்சிருக்காப்பா?
ஆமாம்.
ரைட். அம்மா ஒரே பிடிச்சிருக்க வேண்டாம் விடுங்க, அப்பா தான் அது.
வேதங்களின் நாயகா. ரைட். இப்ப அப்பாவுக்கு வந்து விநாயகர் வந்துட்டார். அறந்தது ஆ இவர் வந்து வெவ்வினைகளை வேற இருக்க வல்லான் அப்படித்தானே படிச்சாங்க சின்னதுல. ஆ அவர் வந்து நிறைய வினைகள் அறுப்பார். கீழே கிடக்கிற வெத்தில சாப்பிட்டீங்கடா சளியும் வரும், எல்லாம் வரும். அதனால வெத்தில பாக்க கொடுத்துருக்கோம். ரைட். அவர் மாலையும் போட்டு அழகா இருக்காருன்னு. சரி, அப்ப விநாயகரும் தனியாக வர இல்லை, அவரும் கொஞ்சம் காசு கொண்டு வந்தார். எவ்வளவு உணர்ந்துருப்பார்? எவ்வளவு உணர்ந்து? அம்மா சொல்லுவா ஐம்பது. ஏன் அப்புறம் எத்தனை வயது?
அறுபது அறுபது
ஆ அறுபது. அப்ப எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அறுபது
அறுபது இல்லை, அஞ்சு கூட கிடக்கு. ஏன்னா அம்மாவுக்கு டிப்ஸ் பாதி, அம்மா கஷ்டப்பட்டு பிடிக்கிறா. அப்ப சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குல்ல, அறுபத்தி அஞ்சு. அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஆ அது இல்லை, இது பணம் அறுபத்தஞ்சா? சரி ஓகே. இதுல அறுபது அப்பாவுக்கு அஞ்சு அம்மாக்கா சொன்னாங்க அப்படிதான். ஆனா உனக்கும் கொடுக்கல வேணும் பங்கு. எவ்வளவு பங்கு இருக்கு? அப்படி எல்லாத்தையும் முழுக்கே கொடுத்துருவேன். சரி, ஏன்னா வீட்டினுடைய பொருளாளர் வந்து அம்மா தானே எப்பயும், அப்படித்தானே இல்லையா? பொருளாளர் இப்ப தலைவர் அப்பாவா இருக்கலாம், அவர் தான் தொழிலாளி அடுத்த கட்டம். ஆனா அம்மா தான் பொருளாளர். அப்படித்தானே? ஏதோ உள்ளுக்குள்ள மறைக்கிற மாதிரியே கிட்டக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். Right okay. அப்ப பிடிச்சிருக்கா பிள்ளையார்? அதை எங்களை முன்னு வைப்போம். இப்ப இந்த ஃப்ரேமை கொடுத்தா நீங்க கண்டுபிடிச்சிருங்க யாரு. நம்ம கொஞ்சம் கிட்ட என்ன அம்மா அப்பா ஒட்டி கொண்டுறேனா? சரி ஓகே. அதனால ஃப்ரேம் தர மாட்டோம். இப்ப யார் யார் கொடுத்ததுன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் சாப்பாடு இருக்கு இரவு.
ஓ
அதான் நான் பார்த்து இவ்வளோ காத்து காத்துறேன், சோறு இல்லாட்டி இவ்வளோ அவ்வளோ இருக்கு. என்ன சாப்பாடு?
இருக்குது.
புட்டோன்னு. ஐயோ சத்தியமா புட்டேன்னு.
மூணு
நூடுல்ஸ் இருக்கு.
ஐயோ நான் யாழ்ப்பாணத்தான். முக்கியமாக சைனீஸ் சாப்பாடு துண்டா பிடிக்காது. ஆ எனக்கு புட்டு ரெகுலராக சாப்பாடுனா நூறு வருஷம் எனக்கு துண்டா விருப்பம் இல்லை. இப்போ எனக்கு என்ன சாப்பிட போறீங்க? நான் படத்துல நிஞ்சு சாப்பாடு தானே போக மாட்டேன். எனக்கு டிஃபர் நான் சாப்பாடு வேணும். தெருவியெல்லாம் மாட்டிடும்
வரல.
தெல்லாம் பாத்தீங்களா? அப்பா நான் இந்த வாரத்துக்காக இருப்பேன். ரைட் ஓகே. சொல்லுங்க, யார் கொடுத்தது? யார் அப்பா கொடுத்தது?
மகனும்
மகனும் மகளுமோ சேர்ந்து கொடுத்தாங்களோ? ஆ யார் சொன்னது? மகளும் சொன்னது. அப்ப அப்ப மகன் சொன்னது.
மகன் சொன்னவர்
மகன் சொன்னவரு என்னன்னு? அப்பா அப்பா இப்படி ஒரு பொடிய பெருமாள் ஏதாவது உண்டு, என்ன கேட்டாலும் ரெண்டே பேரை மட்டும் சொல்லிடாத அப்படின்னு. அப்ப என்னப்பா சொல்லுங்க. மகன் தான். சரி, மகன் பேர் என்ன?
மகன் கஜன்.
கஜன் என்றவர் தான் கொடுத்தான்றீங்க. சரி, என்னென்ன எனக்கு தெரிஞ்சப்பா உங்களுக்கு நிறைய சோதரங்களா சகோதரங்களா சோதரங்கள் சகோதரங்கள் நிறையவாம், ஆ நிறைய பிள்ளைகளாம், அப்படியே நிறைய வெளிநாட்டு வட்டாரங்கள் கூடவாம். இங்க வந்து நிக்கிற கேள்விப்பட்டனா இல்லையே? சொல்லுங்க யாருண்டு சரியா சொல்லுங்க யாருண்டு.
மனசு யோசிக்குது, சும்மா இருந்தவளை கொண்டதுக்கு விட்டு நானும் யோசிக்கிறேன். நான் அங்கே இருந்தேன் பேசாம.
மகள் மகளும்
மகளும் கொண்டு வந்துருக்கான்றீங்க. சரி, இப்ப மகனன்றீங்க மகனன்றீங்க. நான் உங்களுக்கு குழுவும் கொடுத்தேன், சகோதரங்கள் இருக்கான்னு சொல்லி. அப்படியே யோசிச்சு சொல்லுங்க, என்ன தெரியா யோசிப்பா. அறுபதுல எனக்கு வந்து சோதனையாடா இது. வாழ்க்கையில ஆட்டோ கீய வச்சாலே நான் எங்க இருந்து தேடி கண்டுபிடிக்க மாட்டேன், எல்லாம் மனுஷன் எடுத்துருவான். இப்ப நீங்க ஏதோ கொண்டு கொடுத்துட்டு யார் கொடுத்துருனா எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படியா சொல்லுங்க, யாருண்டு?
தங்கச்சியும்
என்ன பேர் தங்கச்சிக்கு?
ஆனந்த் ஆனந்த்
என்னது பாத்தீங்களா, ஆனந்தி தான் குடுக்கல, கொடுத்தது வேற யாரோ. இப்ப யாரு? வேற யாரு? வேற யார் கொடுத்தது? ஒரு அழகான பெடியனப்பா, ஒரு அழகான பெடியன் தான் கொடுத்தது உங்களுக்கு. அந்த பெடியன் வந்து பெடியனுக்கு வந்து எந்த வயசு இருக்கு கொடுத்த பெடியனுக்கு? ஓ என்ன என்ன ஹார்ட் அட்டாக் வேற போகணும். நீ யோசிக்கிறத பார்த்தா என்ன பயமா இருக்கே? முழுசி முழுசி முழிய பிரட்டி பிரட்டி வச்சா என்ன வேற போகுது? என்ன மாதிரி வடிவான அப்படின்னு யோசிக்கிற யாருன்னு?
மருமகன்
மருமகன் என்ன பேர் மருமகனுக்கு? நிஷாந்தா. கொடுத்தவருக்கு பேர் ஷியான். என்ன பேர்? ஷியான். அவர் தான் எல்லா பரிசும் உங்களுக்கு கஷ்டப்பட்டு கொடுத்தாரு. நான் தான் என்ன அப்பா மனசாட்சிப்படி சொல்லப்பா, இவ்வளவு கிஃப்ட் தூக்கி கொடுத்தது யார் உங்கள்ட்ட? நான் தானே கொடுத்தேனா? ஆ கொடுக்க சொன்னாங்க வேற. நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? யாரு கொடுத்தாருன்னு கேட்டேன். நான் தானே கொடுத்தேன். படியான படியும் இல்லை. ஆ எந்த வயசு இருக்கு மேல உனக்கு என்ன? ஆ சரி ஓகே சரி ஓகே. ஆனா கொடுக்க சொன்னாங்க ரெண்டு பேர், ரெண்டு பேர் என்ன கிட்டத்தட்ட கொஞ்சம் பேர் சேர்ந்து கொடுத்தாங்க. இந்த கேக் அழகா இருக்காப்பா? ஆ இந்த கேக் நினைக்கிறீங்களா நீங்க ஓட பண்ண கண்டு? ஆ நீங்க நினைக்கிறீங்களா அந்த கேக் நீங்க ஓட பண்ண கண்டு? இது வந்து சர்ப்ரைஸா வந்த கேக் உங்களுக்கு, சரியா? அதுல வந்து முன்னுக்கு ஒண்ணு போடப்பட்டிருக்கு, நீங்க அதை பார்க்க இல்ல. ஹாப்பி பர்த்டே மாமா என்ன போடப்பட்டிருக்கு? சரி, மாமான்னு யார் உங்களுக்கு கூப்பிடுறது? சரியா, மருமகள் மருமகன் என்ன ரெண்டு பேரும் நிக்கிறோம்ல? ஆ அப்ப அவையெல்லாம் இந்த கேக் பெருசா கொடுத்தனா எங்கிட்ட மாப்சிக்கு சிக்ஸ்டி பர்த்டே, அறுபதாவது பர்த்டே, அதனால கொஞ்சம் பெருசா கொடுங்க. இந்த கேக் ஃபுல்லா கேக்கு. நாங்க கேட்டோம் ரெஜிபோம்ல செய்யலாமே, அப்படி செய்வோமேன்னு கேட்டோம். வேணாம் வேணாம், அவ்வளோ கேக்கும் கொண்டு போங்க, ஃபுல்லா கேக்கல. அதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம். ஃபுல்லா கேக்கு தான். நாங்க எங்கட வரலாற்றுல, எங்கட டிஎன்டி சர்ப்ரைஸ் வரலாற்றுல இந்த லவ் சைஸ் கேக் நான் கொண்டு போனதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட். சரி, அதனால எங்களுக்கும் சர்ப்ரைஸ். ரைட். அப்ப கேக் அழகா இருந்தானே, இந்த கிங் போடப்பட்டிருக்கு உங்களை மாதிரியே நல்ல பொண்ணு நிறத்துல. ஆனா அப்பாவும் பொண்ணு நிறம் தானே. ஆ பொண்ணு நிறத்துல கேக்கெல்லாம் கொடுத்து அறுபதெல்லாம் அடிச்சு ஒரு ஒரு இது வரைக்கும் நாங்க கொடுக்காத ஒரு டிசைன். சரியா? கிங். அடுத்த முறை அம்மாவுக்கு வெறும் குயின் கேக். வெயிட் பண்ண, இதே மட்டும் பெருசா நான் கொண்டு வரோம். சரியா? சரி ஓகே. அப்ப கேக் கொடுத்தாரு மருமகளா, ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல எல்லாம் ரெண்டு ரெண்டா வந்திருக்கு. கவனிச்சிங்களா? கவனிச்சிங்க தானே? ஆ, இதுல வந்து இந்தா இதுல வந்து ஒரு கொஞ்சம் பணத்தோட பிள்ளையா வந்தார். பிள்ளை வந்தாரா? பிள்ளையார். அதே மாதிரி கவுன் வந்துச்சா அம்மாவுக்கு? ஆ, அதே மாதிரி உங்களுக்கு ஷேர்ட் சரம் வந்துச்சா? வந்துச்சா? ரைட். அதே மாதிரி ரெண்டு ஃப்ரேம் இருக்கு, அதுவும் கொடுத்தது முக்கியமான ஒரு ஆட்கள். ஃப்ரேம் கொடுத்துருவோமா? பாப்பம்மா ரொம்ப ட்விஸ்ட் பண்ண நான் பாவண்டா, வயசு போனவன்டா, கொஞ்சம் கஷ்டப்படுத்தாடா. ரைட், ஓகே வச்சு எங்களுக்கு காட்டுங்க, நீங்க பார்க்கவே இல்லை. ரைட், அவன் இப்பதான் சொன்னா. ரைட், என்னப்பா யாரை பண்ணிக்கிறதுல? பேரன். அப்ப அறுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாத்தா என்று சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவன் அழகா மாப்பிள்ளையா இருக்கான். இப்பயே மாப்பிள்ளையா ரெடி ஆயிட்டான். ரொம்ப அழகா இருக்கான். அம்மணி குந்தி கொண்டு என்ன செய்யற அதுல இருந்து? ஆ, அப்புறம் அம்மணியும் குந்தி கொண்டு பேர புள்ளைய மடியில வச்சுக்கிறீங்க. அந்த கொஞ்சத்துக்கான வாய்ப்பு கிடைச்சதா? அதனாலதான். சரியா? அப்ப உங்களுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கல, அட்லீஸ்ட் வரைபடத்துல இருக்கிறன்னு தான் அந்த படத்தை வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்ப அவருக்கும் ஆசை, முக்கியமா பேர பிள்ளைகளுக்கு என்ன ஆசை இருக்கும்? அம்மா அப்பா வேலைக்கு போயிடுவானுங்க. ஆஹ் அப்ப என்ன செய்யறது? தாத்தா பாட்டி இருக்கணும். ஆனா சூழ்நிலை அவங்கள ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சுட்டு, ஆனாலும் அந்த இடத்துல மிஸ் பண்ணி நம்ம அந்த விஷயத்தை. அதனாலதான் அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரேம்லையாவது கொடுப்போம்னு கொடுத்துருக்கணும். அழகா இருக்குல்ல? ஆனா இந்த மாதிரி தான் நீங்க விளையாடணும். கூடி சீக்கிரம் நீங்க போயிருங்கப்பா வெளிநாட்டுக்கு. ஆ போய் பேரப்புள்ள விளையாடுங்க. ஏன்னா அதெல்லாம் அந்தந்த வயசுல கிடைக்கணும். இல்லைன்னா அது பிறகு பிரயோசனமே இல்லை. அப்படித்தானேம்மா? எனக்கு என்ன உந்த மூளையை பார்த்தா நாளைக்கே டிக்கெட் போட்டு போயிட கூடாது. சரி, உறவுகள் தூரமா இருந்தாலும் எங்களை நினைச்சு கொண்டிருக்கிறது பெரிய விஷயம். சரியா? அதனால பேராண்டி தான் இந்த பிரேம் கொடுத்தாரு. அப்ப சொன்னானா தாத்தாக்கும் பிரேம் கொடுக்கணும்னு தெரியுமா? கதைப்பா அவன் வடிவா கேட்டிருக்கீங்களா? என்ன கொஞ்சம் விளங்காது அவ்வளவுதான். சரி, ஓகே. அதே மாதிரி பெரிய பிரேம் இங்க பாருங்க. ஆ தாங்க நன்றி. சரி, பிரேம் பிடிச்சிருக்காதா? பாத்தீங்களா வடிவா? ரைட், அதுலயும் நரைச்ச முடியாது. நாங்க டை அடி கூட கேட்கறாங்க இல்லையாப்பா? ரெண்டு பேரும் பிடிக்கும் பெரிய பிரேமா. சரி, ஓகே. பாத்தீங்களா யார் இருக்கிறது? நீங்க சொன்ன மாதிரி யார் இருக்கிறது? வடிவா பாரப்பா. உங்களுடைய மூன்று தேவர்களும் மற்றதார் ஒரு தேவியும் இருக்கணும். ஒரே ஒரு தேவி என்ன? சீதா தேவியே. அதனால காட்டுறதுக்கு விட்டாங்க கூட. சரி, ஓகே. அப்ப அம்மாவும் ரொம்ப அழகா இருக்கீங்க, அப்பாவும் ரொம்ப அழகா இருக்கார். ஆனா அம்மாவுக்கு கொஞ்சம் முடிக்கு டை அடிச்சிருக்கு, பரவாயில்லை. சரி, ஓகே. அப்ப பசங்கள் இருக்காங்க, ஒரே ஷர்ட்ல மூணு அழகா இருக்காங்க என்ன? ரைட். அப்ப மூன்று பசங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. அச்சுறாத மாதிரி இருக்கு. ஒரு பையப்புள்ள இங்க இருக்கிற மாதிரி இருக்கு.
ரெண்டு பேரும்.
அடுத்த ஒரு நாள் எங்க ஸ்கேம் பண்றது அவர் தானே?
இல்லை, மற்ற அங்கே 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 இங்கே நிற்கிறேன்.
எங்கால எங்கே? ஆ ரைட், அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் எல்லாம் கட்டு விட்டு ரைட் ஓகே அழகா இருக்கேனே. சரி ஓகே, ஃப்ரேம் முடிச்சிருக்காப்பா. அப்ப இது கொடுத்தா சொல்லுங்க. அந்த ஃப்ரேம் கொடுத்தது பேராண்டி, இது கொடுத்தது மகன்.
இது மகன்
எங்க எந்த மகன் காட்டுங்க? இவரே கொடுத்தவர். சரி, நம்ம சோக்கா இருக்குமா? சரி, இதுல இன்னொரு சர்ப்ரைஸ் சொன்னால் அவங்க சொல்லி தான் விட்டாங்க, என் அப்பா இருக்கானே, என் அப்பா என்ன கொடுத்தாலும் அவனை தான் சொல்லுவான், என்ன சொல்லவே மாட்டாரு என்று சொல்லி யார் சொன்னது? ஆமாம், உங்களுடைய மகள் ஒரே ஒரு தேவி. சரி, அவ தான் மிச்சம் கொடுத்தது. அந்த பிள்ளையாரப்பா, இந்த கவுனு சொன்ன இல்லையா, இந்த ஷேட்டு, அப்புறம் சரமு, ஆ அதெல்லாம் கொடுத்தது யாரு? இந்த பிரேம் கொடுத்ததெல்லாம் அவங்களுடைய மகள். அதே மாதிரி மிச்சம் உங்களுக்கு பழக்கூட, இந்த குபேர பகவான், இந்த அழகான கேக் கொடுத்தது மருமகள் மருமகன் தெரிஞ்சிருச்சு. மிச்சம் கொடுத்தது வந்து யாருன்னு சொன்னா ஒரு சேட் கொடுத்ததெல்லாம் அவங்களுடைய ஆனந்தம் வந்ததடி, என்ன பேர்? ஆ உங்களுடைய அருமை தங்கச்சி.
தங்கச்சி.
அவங்க கனடா நிற்கிறாவே, கனடால இப்போ குளிரே இல்லையா? இங்க வர போறான் ஸ்ரீலங்காவுக்கு. என்ன இங்க சரியா குளிர்தானே இப்ப? குளிர் இல்லை. சரி, அப்ப எல்லாருமே உங்களை மிஸ் பண்ணினோம் இந்த தருணத்துல. அதெல்லாம் ஒரு ஆனந்தமான விஷயங்கள். ஒரு ஒரு பிறந்த நாள்லயோ ஒரு கொண்டாட்டங்களோ கூடி மகிழ்றது, சாப்பிட்றது, பழைய கதையில கதைக்கிறது. இதுல நாலு பெண்கள் கூடினா ஊர்க்கதையில நடக்கும். அதுவும் இங்கே தான் எல்லா இடம் இப்படித்தான் கூடினா தான் நடக்கும் என்ன. ஆனா பெடியல் கூடினா வேற வேற நடக்கும், அது வேற வேற விஷயங்கள். சரி, அதுதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு எல்லா இடங்களையும். ரைட், வாழ்த்துக்களப்பா. எல்லாம் பிடிச்சிருக்கா? வந்ததுல எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சது சொல்லுங்க. நீங்க ஆக்கிர சொல்லணும், எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சது? பிள்ளைகள் இருக்கிறது, சின்ன பிள்ளை பேராண்டி நிற்கிறது பிரேம் தான் பிடிச்சிருக்கப்ப.
சின்ன பிள்ளை.
ரைட், இந்த கேக் பிடிக்கலையா அப்ப உங்களுக்கு?
இதுதான் என்ன நினைச்சு நிற்க போகுது.
ஆ சரி, ஓகே, ரைட். அப்ப எல்லாருமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யணும் இல்லை, எதுவுமே குறை இல்லை. பாத்தீங்களா, எதுவுமே குறையா இல்லை. எனக்கு பொறுத்தவரைக்கும் எல்லாமே முழுமையா இருக்கு. நிறைகுடம் தழும்பாது, அந்த மாதிரி எல்லாமே நிறைவா. சில பேர் அந்த குடுக்குன்னு தான் கொடுப்பாங்க, இது ஒண்ணு கொடுங்க கொடுத்தா காணோப்பா. ஆனா இதெல்லாம் ஒவ்வொன்றும் இந்த உடுப்பு எல்லாம் செலக்ட் பண்ணது உங்களுடைய பிள்ளை தான், எதுவுமே நாங்க செலக்ட் பண்ணல. ஃப்ரேம்ல இருந்து ஒவ்வொன்றும், இந்த பழக்கூடையில இருந்து இந்த கேக்ல இருந்து எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்தாங்க. இந்த நாயை மட்டும் பார்க்காம காட்ட முடிச்சாரா அப்போதே கொடுத்துருக்கான் பயப்பில்லை. சரி, ஓகே. அப்ப என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு அண்ட் உங்களுடைய மருமகள் மருமகனுக்கு, அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பேர பேராண்டிக்கு, உங்களுடைய மகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒவ்வொன்றா சொல்லுங்க. தங்கச்சிக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி. நான் வந்ததான் சொல்லணும்.
நன்றி, நீ எனக்கு தங்கி பிறந்ததில் நான் கொடுத்து வைத்தவனடி, அந்த மாதிரி ஏதாவது அடிச்சுடுங்க டைலாக். சரி, எவ்வளவு காலம் இப்ப போய்?
இப்போ வரையும்
முப்பது வருஷமா வந்திருக்கா? அது பிறகு
வந்திருக்கேன்.
வந்திருக்கு போயிட்டா. சரி, உங்களை மாதிரி இருப்பாவா?
ஓ,
சரி ஓகே, நல்ல வெள்ளை என்ன டன் ரைட். அவ மருமகளுக்கு மருமகனுக்கும் கேக் கொடுத்துட்டாங்களே.
ஓ அதுதான்.
ஆ அவங்களுக்கு நன்றி தான். சரி ஓகே. மகளுக்கு மகள்கிட்ட நீங்க உண்மையா எதிர்பார்க்கல, என்ன சொல்ல போறீங்க அப்ப? ஆ நன்றி தான். சரி ஓகே. அவ ரொம்ப மிஸ் பண்றா, அவ்வளோதான். என்ன ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை, அவ இங்க வாழணும்னு யோசிச்சது. ஆனா சூழ்நிலை அப்படித்தானே, வெளிநாட்டு மாப்பிள்ள எல்லாம் வேணும் எல்லாம் காட்டி கொடுத்துட்டீங்க. என்னண்ணா இப்ப சிரிக்குதானே அது? சரி அப்ப தூரமா இருக்கக்குள்ள சில விஷயங்கள் மிஸ் பண்ணுவோம் தாங்க. நல்லா இருக்கா, ஹாப்பியா இருக்கா, இல்லைன்னு இல்லை. ஆனா அம்மா அப்பா இருக்கிற மாதிரி வராதானே, அப்படித்தானே? Right okay. சரி அப்ப ஆனந்திக்கு thank you, okay. மருமகளுக்கு thank you, மகளுக்கும் thank you, பேராண்டி ஆ அவருக்கு நீங்க நன்றி சொல்ல தேவையில்லை. பேராண்டி என்ன மாதிரி வாடா ஆ அப்படி சொல்லி வாழ்த்தணும் அப்படித்தானே? Right okay. எனக்கு உங்களை பார்க்கல மன நிறைவா இருக்குப்பா. அதான் நான் இந்த விஷயம் துவங்கினதுக்கு காரணம் இதுதான்.
ஏற்கனவே என்னுடைய நம்பர் தான்.
சீரியஸ்லி
ஓ
எட்டாம் நம்பர் கொஞ்சம் விட்டு முட்டு தானேம்மா, எட்டாம் நம்பர் இல்லை ஆனா ஓகே சோழியா நம்பர் அப்படித்தானேம்மா?
கத்துவது.
என்ன சரி ஓகே. இதே மாதிரி எப்பயும் நீ ஒற்றுமையா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். அதான் எங்களுக்கு வேணும். இன்றைக்கு வந்த செல்வங்கள் பெருகின மாதிரி உங்களோட வாழ்க்கையில என்றைக்கும் உறவுகள் பெருகட்டும், அன்பு பெருகட்டும், முடிஞ்சா இந்த வகைகளை கொஞ்சம் குளிராத பெருகட்டும். சரியா? வாழ்த்துக்கள். நாங்கள் கேக் வெட்டிட்டு போயிடுறோம். சரியா? எல்லாம் சோதிக்கலாம். Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Apapa, happy birthday to you, may God bless you. சரி அப்ப மகிழ்ச்சி தானே? இந்த புன்னகை என்றைக்கு இருக்கட்டும், இப்படியே இருக்கும். அப்பதான் உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். அப்படித்தானே? ரைட்.